நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கூடைப்பந்து மைதானத்தில் வைத்து ரெட்போர்ட் கூடைப்பந்து கழகம், பழைய மாணவர் சங்கம், ரோட்டரி கிளப் இணைந்து முன்னாள் அமைச்சர் செந்தூர் பாண்டியன் நினைவு கூடைப்பந்து போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டிகள் தமிழ்நாட்டின் தலைசிறந்த 16 அணிகள் கலந்து கொண்டு நான்காவது நாளாக இன்று அதன் இறுதிப் போட்டிகள் இன்று நடக்கிறது. ஆண்கள் பிரிவில் தமிழ்நாடு போலீஸ் அறந்தாங்கி அணியினரும் இறுதிப் போட்டியில் மோதுகின்றனர். பெண்கள் பிரிவில் சேலம் அணியினரும் தஞ்சாவூர் அணியினரும் மோத இருக்கின்றனர். இன்று மாலை 4 மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா வழங்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.